வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் அடையாள பண்டிகை பொங்கல். இந்த பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் பொங்கலுடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கமாக வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டாலும் நடப்பாண்டில் ரொக்கம் இல்லை. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசுடன் ரூபாய் மூவாயிரம் வரை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலத்தில் உள்ள இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த தொகை வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. இதற்கான பொருட்கள் கொள்முதல் பணிகள் தொடங்கியுள்ளன. நிதிச்சுமை, செலவின வாய்ப்பு குறித்து அதிகாரிகள் தீவிர ஆய்வு செய்து வருகின்றனர். சட்டமன்ற தேர்தலுக்கு முன் வரும் பொங்கல் பண்டிகை என்பதால் இந்த அறிவிப்பு அரசியல் முக்கியத்துவம் பெறுகிறது. கடந்த ஆண்டு குறைந்த பொருட்கள் வழங்கப்பட்டதால் மக்கள் அதிருப்தி ஏற்பட்டது. அதனை ஈடு செய்ய இந்த முறை பெரிய அறிவிப்பு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை, விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.